Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina! Leve, leve, leve Palestina! Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
ஒவ்வொரு வருஷமும் மோடிக்கு ஒரு ஒரு ரோல். ரெண்டாயிரத்தி இருபதுல அவருக்கு ராமன் ரோலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பீஷ்மர் ரோலு, மகாபாரதம் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்று கூட்டினா கூட்டினா அஞ்சு வரும், அஞ்சுன்னா மகாபாரதம். அவர் தாடி பெருசாக வளர்த்துட்டு இருந்தாரா இல்லைங்களா? இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பீஷ்மர் ரோடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சகுனி ரோலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மோடிக்கு பரதன் ரோல்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, சமீபத்தில் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில் வந்து சில பேர் இறந்துருக்காங்க.
ம்
அதுக்கு கவர்மெண்ட் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் நிச்சயமாக இது ஒரு அடாவடியாக தான் நான் பார்க்குறேன்.
இதை நீங்கள் எப்படிங்க ஐயா பார்க்குறீங்க?
அதே சமயத்தில் இதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் தான் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது வெஸ்ட் பெங்காலில். அது முத முதல்ல கவர்மெண்ட்டு சொன்னது வந்து ரெண்டு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மணி நேரங்களில் பத்து லட்சம்னு உயர்த்தினாங்க. சரி, அது அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறது வந்து நியாயமானது. ஏன்னா அரசனுடைய கவனக்குறைவால் தான், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுடைய கவனக்குறைவால் தான் அவங்க வந்து அந்த மக்கள் தங்களுடைய உயிரை பலி கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னும் போது அங்கே பத்து லட்சம் கொடுக்கறது இன்னும் கூட கொடுக்கறது கூட நியாயம்தான். அதை நம்ம வந்து சரின்னு சொல்ல போகிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் நடந்தது என்னென்னா, தமிழ்நாடு அரசு சாராயம் விற்றுக்கிட்டு இருக்குது. அதனால நம்ம எதிர்க்காமனா கூட நடந்துக்கிற யதார்த்தம் என்னென்னா, அரசே சாராயம் விற்கிது. இது ஒரு விதோன வினோதமான ஒரு விஷயம். இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லாத ஒரு அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. சரி, அரசு சாராயம் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த சாராயத்தை வாங்கி குடிக்காம இவங்க கொழுப்பெடுத்து போய் அதிக போதை வரும்னோ அல்லது மலிவாக கிடைக்குதுன்னோ கள்ள சாராயத்தை குடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பேர் கள்ள சாராயம் தான். அப்போ அது வந்து தண்டனைக்குரிய குற்றம். அவங்க குடிச்சது வந்து தண்டனைக்குரிய குற்றம். அவங்கள தண்டிக்க தான் வேணுமே ஒழிய இந்த மாதிரி பத்து லட்சம் ரூபான்னு ஒரு பொருந்தா பணத்தை கொடுத்து அதை ஊக்குவிக்க கூடாது. இது மிக மிக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இப்போ தான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம இவ்வளோ சொல்லிட்டோம் இல்லையா, இவ்வளோ இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை இந்த அரசாங்கமே அவங்க சாவுக்கு காரணமாக இருந்திருக்க முடியுமா? இந்த கோணத்தில் இதை நாம் யோசிச்சு பார்க்கணும். இல்லாட்டி போனால் இந்த முட்டாள்தனமான காரியத்தை நீ ஏன் செய்கிறீங்க?
கவர்மெண்ட்டே சாராயம் விற்குது, நீங்கள் தான் விற்கிறீங்க. அதை வாங்கி குடிக்காமல் கள்ள சாராயம் வாங்கி குடிச்சு செத்து போனவனுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் செய்கிறீங்கன்னா, அப்போ இதுக்குள்ளார வேற எதுவும் விஷயம் இருக்குதா? ஒருவேளை அந்த கொலைக்கு நீங்கள் காரணமா? செத்து போனவங்களுக்கு நீங்கள் தான் காரணமாக இருந்திருக்கீங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு சிந்தனை ஓடுது. ஒன்று, நாம் சாராய கடைகளை மூடு மூடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். மூடுனா என்ன ஆகும் அப்படின்னு காமிக்கிறதுக்காகவே ஒரு கள்ளச்சாராயத்தை குடிக்க வச்சு நீங்கள் வந்து அந்த செய்திருக்கலாம். அது உங்களுடைய முயற்சியாலேயே கூட நடந்திருக்கலாம். இது ஊராகியே எங்களுக்கு வருது. இந்த ஐயம் ஏன் வருதுன்னா, இந்த அற்பத்தனமான வேறத்தை காரியத்தை அரசே செய்யக்கூடாதுன்றதால எங்களுக்கு அந்த ஐயம் வருது. குற்றவாளிக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஊக்கப்படுத்துறீங்க, இதனால தான் எங்களுக்கு இந்த சந்தேகம் வருது. ஒரு சந்தேகம், சாராய கடைகளை நீங்கள் மூடக்கூடாது என்பதற்காக இந்த ஒரு துர்நிகழ்ச்சி நடத்தி மக்களுக்கு வந்து இல்லை சாராயம் விற்க வேண்டியது கவர்மெண்ட் கடமைன்னு நீங்கள் புரிய வைக்கலாம். இது ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போ இந்த சாவுக்கு பின்னால் நீங்கள் இருக்கிறீங்க, இப்படி தான் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ஒன்று. அடுத்தது இன்னொன்று என்னென்னா, இது வழக்கமாக இந்தியாவில் இந்த சடங்கு நடத்துறது இருக்குது, பிராமண சடங்குகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னு பார்த்தாலே எங்களுக்கு நிறைய குறியீடுகள் அதில் இருக்குது. அந்த குறியீடுகளை இப்போ நான் சொல்கிறேன். பாதிக்கப்பட்டவர்கள் நூறு பேர், அதில் ஒரு பொண்ணு ஒன்று ஒரு பெண்ணும் அடங்குவார் ஆச்சுங்களா. இது ஒரு இது. கருணாநிதிக்கு நூற்றி ஓராவது பிறந்த நாள் ஜூன் மாதம் தான் கொண்டாடி இருக்கிறீங்க. அதுவும் ஜூன் மாதத்தில் தான் கொண்டாடி இருக்கீங்க. ஜூன் மாதம்ன்றது கூட ஆறாவது மாதம் தான், அதுவும் சகுனி குடிக்கிறதா. அந்த குடித்தவங்க ஊர் வந்து கருணாபுரம், கருணாபுரம்னு இருக்குது. கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் குடிச்சிருக்கீங்க. கள்ளக்குறிச்சின்னா குறிஞ்சி நிலத்தை குறிக்கிற ஒரு ஊராக இருக்குது அது வச்சுங்களா. அங்கே குடிச்சிருக்கிறாங்க. நீதி ஆலயத்துக்கு பக்கத்திலேயே தான் அந்த கருணாகரம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ அது ஒரு செய்தி இருக்குது. சாராய வித்தவன் பேர் வந்து கண்ணுக்குட்டின்றீங்க. அங்கே கிருஷ்ணன் வந்துடுறாரு. அப்போ கௌரவர் பாதிக்கப்பட்ட நூறு பேர் கௌரவர் குறிக்குது. அதில் ஒரு பெண்ணும் சம்மந்தப்பட்டது நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. நடந்த இடம் கருணா கருணாபுரம். கருணாநிதியினுடைய நூற்றி ஒன்றாவது பிறந்த நாள். அப்புறம் வந்து செத்து போனவங்கள இருபத்தி ஒரு பேரை வந்து கோமுகி ஆற்றங்கரையில் வந்து எரிச்சிருக்கீங்க. குறிப்பாக இருபத்தோரு உடல்களை ஒரே சமயத்தில் எரிச்சிருக்கிறீங்க. இருபத்தொன்னுன்றது பரசுராம குறிக்கும். இப்போ இதில் இதில் கிருஷ்ணன் வர்றாரு, வித்த ஒரு பேர் கண்ணுக்குட்டி, அது கிருஷ்ணனாயிடுறாரு. மலையில் தான் சரக்கு தயார் பண்ணி தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் கள்ளக்குறிச்சின்றது வந்து குறிஞ்சி நிலத்தை குறிக்கிற இதாக இருக்குது. குறிஞ்சி நிலத்தை சேர்ந்தவங்க தான் அந்த நூறு கௌரவர்கள் என்பது எனக்கு தெரியும். அது அது பாதிக்கப்பட்டவங்களும் நூறு பேர். அது கருணாநிதிக்கு வந்து நூற்றி ஒன்றாவது நூற்றி ஒரு பேர் தானே கௌரவர்னு சொல்கிறோம் நாம. ஒரு பொண்ணு ஒன்றில் வந்து அந்த நூற்றி ஒன்றுன்றது துச்சலை, அப்படி தானே? அதுவும் இது பொருந்தது. நடந்த மாதமும் ஜூன் மாதம், அது ஆறாவது மாதம். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா இதில் சடங்கு இருக்கிற மாதிரி தெரியுது. கருணாநிதிக்கு வந்து ஐந்து ரோல் கொடுத்துருக்கான் பிராமணன். பொதுவாக எல்லாருக்கும் ரோல் கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியும். ரஜினிக்கு வந்து பெரியப்பா ரோல் கொடுத்துருக்காங்க, அதாவது வந்து திருதராஷ்டிரன் ரோல் கொடுத்துருக்காங்க, கருப்பு கண்ணாடி நமக்கு தெரியும். கமலஹாசனுக்கு சகுனி ரோல், அது காலை நொண்டி போச்சுக்கிட்டு நடந்தவர் தான் தெரியும், காலில் பிளேட் வச்சுட்டு இருக்கிறார் ரோல். அப்படியே அவங்க வாழ வைக்கிறாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் கழுத்தில் சுட்டு அவரை வந்து ராமச்சந்திர மூர்த்தியாக தான் அவர் வாழ்ந்திருக்காரு, கரு கழுத்தில் துப்பாக்கியால் சுட்டுருக்கிறாங்கன்றதெல்லாம். இப்படி இருக்கும்போது கருணாநிதிக்கு ஐந்து ரோல் கொடுத்துருக்காங்க, ஐந்து பாத்திரங்கள். அவருடைய கருப்பு கண்ணாடி திருதராஷ்டிரனை குறிக்குது. அவர் மேல் போட்டிருந்த மஞ்சள் துண்டு பரசுராமனை குறிக்குது. அப்புறம் அவர் செஞ்சதெல்லாம் சகுனி வேலையை தான் செஞ்சுருக்காரு. ஆட்டுக்கண்ணு கூட வச்சிருக்க வச்சு கூட சொல்லுவாங்க, ஆடுனா சகுனி, ஒரு கண்ணு ஆட்டுக்கண்ணுன்னு சொல்கிற இதுவும் ஒரு பரவலான செய்தியாக தான் இருக்குது. அது அவருக்கு ஒரு கண்ணு பாதிக்கப்பட்டிருந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு கண்ணு பாதிக்கப்பட்டிருந்தவருக்கு அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்புறம் அவர் வந்து முருகன் பாத்திரமும் எடுக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து மயிலாப்பூரில் ஒரு வீடு இருக்குது, கோபாலபுரத்தில் அவர் வசிக்கிறார், அதனால் அவர் கிருஷ்ணன் பாத்திரமும் எடுத்திருக்கிறார்ன்றது இதெல்லாம் தெரியுது. அதனால தான் மகாபாரத போர் நடக்கிற மாதிரி தான் இப்போ சூழ்நிலைகள் ஓடிட்டு இருக்கு. ஜெயலலிதா போயஸ் கார்டில் இருந்து நடந்தது கூட ராமாயண மகாபாரதத்தை குறிக்கிற மாதிரியான ஒரு ஒரு நிகழ்ச்சி தான் அது. அப்போ எல்லாருக்கும் இந்த ரோல் கொடுத்து தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ இவர் வந்து இவர் வந்து முருகனும் கிருஷ்ணன்றதை குறிக்கிறது தான் வள்ளுவர் கோட்டத்தை அவர் கட்டினார். அவன் குமரியில் வந்து வள்ளுவருக்கு சிலை வச்சதும், வள்ளுவர்ன்றது யாரு? திரு வல்லவர். திரு என்பது முருகனையும் வல்லவர் என்பது கிருஷ்ணனையும் குறிக்கும். அப்போ இப்போ ஐந்து ரோல் இவர் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த ஐந்து ரோலில் இவர் கருணாநிதி, இவருக்கு ஒரு நூற்றி ஒரு ஆதரவு பிறந்த நாள் கருணாபுரத்தில் நடக்குது, அங்கும் கருணான்ற பேர் வருது. இதில் வந்து சகுனி ரோலுன்னா அந்த நீதி ஆலயம், கள்ளக்குறிச்சி நீதி ஆலயத்துக்கு பக்கத்தில் தான் கருணாபுரம் இருக்குன்ற. நீதி ஆலயத்தை இது பண்ணுறது யார்? நீதியரசர் யார்? சகுனின்னு நம்ம சொல்கிறோம். சகுனி ரோலில் இவர் வர்றாரு. அதனால தான் அதுக்கு பக்கத்தில் இருக்க கருணாபுரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்போ இப்படி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி இது மகாபாரத சடங்கு மாதிரி தான் நமக்கு தெரியுது. இதை வந்து இவங்களா செய்யலை, இது திமுகவா செய்யலை, பிராமண செய்ய சொல்கிறான், இவங்க செய்கிறான். உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா பேனா சிலை வைக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா? பேனா சிலை எப்படி வைக்கணும்? அது என்ன வைக்கலன்னு வைங்க, நாம் வந்து அம்பலப்படுத்திட்டோம். பேனா சிலை வைக்கிறது எப்படி வைக்கணும்? எழுதுகிற மாதிரி தானே வைக்கணும். சாஞ்ச மாதிரி அந்த நிப்பு கீழே இருக்க மாதிரி தானே வைக்கணும். இவங்க எப்படி வைக்கிறது வச்சுருந்தாங்க? மேலே அப்படி வைக்கிற மாதிரி வச்சாங்க, வச்சுங்களா?
பாரிசாலன் செங்கோல் கூட பேனான்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது செங்கோல், ரத்தம் வழிகிற செங்கோல் அதுன்ட்டு பாரிசாலன் நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து விகடன் பத்திரிகையினுடைய செங்கோலும் கூட பேனா தான், மேலே இருக்கும் பேனா. தினமலர் பத்திரிகையுடைய பேனா கூட மேலே தான் இருக்கும். எல்லாமே கழுவேற்றும் கருவிகள். அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு செய்கிறாங்க. முன்ன வந்து வெங்காய ராமசாமிக்கு என்னமோ எத்தனையோ அடி செலவு வைக்கிறான்னு அது கூட்டி பார்த்தீங்கன்னா ஒம்பது வந்தது. அதை நம்ம ஏற்கனவே நம்ம அம்பலப்படுத்தியிருந்தோம். இது வெங்காய ராமசாமிக்கு வைக்கிற சிலை இல்லை, ராமசாமிக்கே வைக்கிற சிலை தான் இது. ஆனால் வெங்காய ராமசாமி பேரில் வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்கிறோம். அது இந்த சிலை இன்னும் வரல. இப்போ இதெல்லாம் அவங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது கிருஷ்ணனுக்கான ஆண்டு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஆண்டில் இவருக்கு ஒரு கருணாநிதியின் பெயரால், சகுனியாய கருணாநிதியின் பெயரால் ஒரு சடங்கு நடத்தியிருப்பாங்க போல தெரியுது. அதாவது சகுனி வந்து கௌரவர்களையும் அழிப்பான், பாண்டவர்களையும் அழிப்பான், அப்படிதானே? ஸோ அந்த முறையில் கருணாநிதியினுடைய நூற்றி ஓராவது பிறந்த நாளில் ஜூன் மாதத்தில் இதெல்லாம் நடந்திருக்கிறது. இப்போ இதெல்லாம் நீ கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இது பிராமணன் ஏற்படுத்திய, பிராமணன் திமுகவை பயன்படுத்தி நடத்திய ஒரு சடங்கு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆக இந்த நிகழ்வுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம்னு சொன்னேன். ஒன்று, சாராய கடைகளில் அரசாங்கம் மூடாமல் இருப்பதை நியாயப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட ஒரு சடங்கு கொலை இது, கள்ளச்சாராயன்ற பேர்ல. அடுத்தது, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிருஷ்ணனை குறிக்கிற ஆண்டு. இந்த ஆண்டில் ஒரு மகாபாரத சடங்கு நடத்தணும். அதனால கிருஷ்ணனும் சகுனியுமாகிய கருணாநிதியே பயன்படுத்தி அவரின் பெயரால் இந்த மகாபாரத சடங்கை ஏன் நடத்தி இருக்கக்கூடாது? இந்த கேள்வி நான் கேட்குறேன்னா, நீங்கள் வந்து செத்து போனவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துடக்கூடாது. போனால் போதுன்னு ஒரு லட்சம் கொடுத்தா கூட நம்ம ஒத்துக்கலாம். ஏதாவது அந்த குடும்பத்துக்கு ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிக்கிடலாம். போனால் போதும் கூட ஒரு லட்சம் கொடுக்கலாம். பத்து லட்சம் கொடுத்தது வந்து ஒரு அட்டாவடியான தடலடியான ஒரு ஒரு காரி துப்புற செயல்னு தான் நான் சொல்லுவேன். குற்றவாளிக்கு பத்து லட்சத்தை கொடுக்கறதுன்றது ஒரு காரி துப்புற செயல். ஏன் அதை செஞ்சீங்க? நீங்கள் செஞ்சதால் தான் எங்களுக்கு இந்த சந்தேகம் வருது. இந்த சந்தேகம் ஏன்னா இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா தான் எல்லாம் தெரியுதுல்ல. நான் இன்னொன்று சொல்கிறேன், சடங்குன்றதுக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன், அதுதான் உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு வருஷமும் மோடிக்கு ஒரு ஒரு ரோல். ரெண்டாயிரத்தி இருபதுல அவருக்கு ராமன் ரோலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பீஷ்மர் ரோலு, மகாபாரதம் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்று கூட்டினா கூட்டினா அஞ்சு வரும், அஞ்சுன்னா மகாபாரதம். அவர் தாடி பெருசாக வளர்த்துட்டு இருந்தாரா இல்லைங்களா? இதெல்லாம் மறுக்க முடியாத உண்மைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பீஷ்மர் ரோடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சகுனி ரோலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மோடிக்கு பரதன் ரோல். அந்த வருஷத்தில் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தமிழ்நாட்டிற்கு ஆளுங்களே சொன்னேன், இந்தியாவை பாரதம்னு பேர் வைக்கணும், பாரதம். அந்த வருஷத்தில் மட்டும்தான் பேசினாங்க. நல்லா நினச்சி பாருங்க நீங்கள், அந்த வருஷத்தில் மட்டும்தான் இந்தியாவுக்கு பாரதம்னு பேர் வைக்கணும்னா. ஏன்னா பரதன் இவர், மோடி வந்து பரதன் ஆச்சுங்களா. பரதன் என்ன பண்ணாரு?
ராமனின் செருப்பை வைத்து அரசாட்சி பண்ணாரா இல்லையா? இவங்க ஒரு புதிய பார்லிமெண்ட் கட்டினாங்களா இல்லையா? அந்த பார்லிமெண்ட்டை இனாகிரேட் பண்ணும்போது தமிழ்நாட்டிலிருந்து இருபத்தி ஓரு ஆதீனகர்த்தர்கள், இருபத்தி ஓரு, நல்லா கவனம் வச்சுங்க, இருபத்தி ஒன்று அவங்க செங்கோலை கொடுத்தாங்களா இல்லையா? அவரு அதாவது பரதன் ராமனின் செருப்பை வைத்து புதிய பாராளுமன்றத்தில் ஆட்சி நிகழ்த்துவதற்கு பதிலாக இந்த நவீன பரதனாகிய மோடி பரசுராமனின் செங்கோல் என்ற கொலைக்கருவி, கடுவேற்றும் கருவியை பாராளுமன்றத்தில் வைத்து ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார். இதில் இன்னொன்று என்னன்னா, நாம சொல்றது உண்மைன்றதுக்கு வந்து இன்னொரு நிகழ்ச்சியை நடத்தி காமிச்சாங்க. இது வச்ச அஞ்சா நாள், அதாவது பார்லிமெண்ட் இனாகரேஷன் பண்ணின அந்த தேதியிலிருந்து சரியாக ஐந்தாம் நாள் சகுனியை குறிக்கும், அதாவது அயரன் ஓர், அயரன்னாவே சகுனி தான், அயரன் ஓர் ஏற்ற ஏற்றப்பட்ட ஒரு கூட்ஸ் வண்டியின் மீது ராவணனை குறிக்கும் கொரமாண்டல் எக்ஸ்பிரஸ் மோதும்படி செய்தார்கள். இது திட்டமிட்ட கொலைச்சடங்கு. அது இந்திய பிராமணர்கள் செய்த கொலைச்சடங்கு. அதில் இன்னொரு ரயிலும் வந்து மோதிச்சு, உங்களுக்கு தெரியும். அதில் ஆயிரம் பேருக்கு மேலே செத்தாங்க. ஆனால் இரநூத்தி முப்பத்தெட்டு பேர் என்னமோன்னு தான் அவங்க வெளியில் சொன்னாங்க. ஆனால் செத்தது உண்மையிலேயே ஒரு ஜென்ரல் கமாண்ட்மெண்ட் அடி வாங்கினா எத்தனை பேர் சாவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு மூணு ஜெனரல் கமாண்ட்மெண்ட் இருக்கும், உங்களுக்கு எவ்வளோ பேர் செத்துருப்பாங்கன்னு தெரியும் வச்சுங்களா. அது ரொம்ப ஒரு கோர விபத்து. அது அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு எப்படி இருக்கும். அதில் வந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு பேர் செத்ததெல்லாம் போய் குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேர் போயிருந்திருக்கும். ஆனால் இன்னொன்று நீங்கள் கவனிச்சிருக்கணும், பெங்களூர்ல இருந்து வந்த பெங்களூர் டு ஹவுரா ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து கடைசி ரெண்டு போகி மட்டும் அந்த ஆக்சிடென்ட்ல மாட்டுச்சு. கடைசி ரெண்டு அவங்க பத்து செகண்ட் பின்னால வந்திருந்தாங்கன்னா அந்த ஆக்சிடென்ட்லயும் ஒரு ஆயிரம் பேர் காலியாயிருந்திருப்பாங்க. திட்டமிடப்பட்டது. பரசுராமன் என்பது கழுவேற்ற கருவி வந்து பரசுராமனை குறிக்கும். பரசுராமன் என்றால் மூன்று மூன்று ரயில்கள் மோத வேண்டும் என்பது திட்டமிட்ட சடங்கு அது. ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஏன் நான் சொல்றேன்னா, அந்த ட்ரெயின் நாலு மணி நேரம் அன்னைக்கு தாமதமாக வந்திருக்கு. கோடை காலத்துலலாம் நாலு மணி நேரம் தாமதமாக அதெல்லாம் வராது. நீங்கள் வந்து டிசம்பர் மாதத்துலலாம் அங்கே நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் தாமதமாக வரும் அந்த வட இந்தியாவிலலாம். அதெல்லாம் எனக்கே தெரியும். கோடை காலத்தில் அதிகபட்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் தாமதமாக வரும். ஆனால் அந்த ட்ரெயின் ஏன் அன்னைக்கு நாலு மணி நேரம் தாமதமாக வந்தது? ஏன்னா பெங்களூர் என்பது வெண்காலூர், அதான் பென் வெண்காலூர், பெண்காலூர், பெங்களூர். வெண்காலூர்னா வெண்மேகங்கள் தழுவி செல்கின்ற ஊர்னு பேர்.
வெண்மேகங்கள் தழுவி சென்ற ஊரில் தான் இந்திரன் இருப்பான், இந்திரன் இருப்பான். அப்போ சகுனின்ற அயரன் ஒரு வைத்து சென்ற கூட்ஸ் வண்டி மீது கொரமண்டலம், கொரவன்னா யாரு? ராவணன். கொரமாண்டல் எக்ஸ்பிரஸ் போய் மோதுது. அந்த ஆக்சிடென்ட்லேயே பெங்களூர்ல இருந்து வந்த இந்திரனை குறிக்கின்ற ரயிலும் மோதுது. ஆனால் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் அவன் கணக்கில் கொஞ்சம் தவறாகி போச்சு. அது பத்து செகண்ட் முன்னால் வந்து போச்சு, பத்து செகண்ட் அது பின்னால் வந்துருந்ததுன்னா, இந்த ஆக்சிடென்ட் நடந்த உடனே அது வந்துருந்ததுன்னா அதுவும் காலி ஆகிடும். ஏன்னா அந்த இதெல்லாம் ட்ராக்லாம் போய் விழுந்து போச்சுன்றதால அது ஏதோ கொஞ்சம் ஒரு கடவுளுங்கிறதுனால கொஞ்சம் பேர் தப்புனாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு முழுக்க முழுக்க ஒரு சடங்கு. உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையாப்பா? நான் தொகுத்து உளம் சொல்லியிருக்கேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பரதனுக்குரிய ஆண்டு. அந்த ஆண்டில் வந்து ஒரு புதிய பார்லமெண்ட்டை கட்டுறாரு. அது ராவணின் செருப்புக்கு பதிலாக பரசுராமனின் செங்கோலை கொண்டு போய் வைக்கிறார். அந்த செங்கோல் என்பது செங்கோல் அல்ல, அது கழுவேற்றும் கருவி. அதை குறிக்கும்படியாக அடுத்த ஐந்தாம் நாள், ஐந்தாம் நாள்னா பஞ்சபாண்டியரை குறிக்கணும். அதுக்கு ஐந்தாம் நாள் இது அயரன் ஓர் எடுத்து ஏற்றி சென்ற அயரன் ஓர்னாவே அயரன்னாவே இரும்பு மனிதன், ஆண்ட். நான் முன்ன சொன்ன பார்த்தீங்களா, ஆண்ட்ன்ற இங்கிலீஷ் வார்த்தையே அல், அல்லுனா கருப்பு இரும்புன்னு பேர். அல், அன், அண்ட், ஆண்ட், இப்படித்தான் அதுக்கு எட்டிமாலஜி ஆண்ட்ன்றதுக்கு வச்சுங்களா. அதில் யாரோ ஒருத்தங்க ஒரு இது சொல்கிறாங்க, அதையும் நான் இப்போ சேர்த்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அப்போ இரும்புலேருந்து தான் இரும்பு வந்துச்சுன்னு நான் அதில் சொல்லியிருந்தேன் நான் வச்சுங்களா. அப்போ சகுனிக்கே ஆண்ட்டுன்னு தான் பேர். அதனால தான் நீங்கள் ஆண்ட்டுக்கு எட்டிமாலஜி பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்ட்டும் வருது, ஏயுஎன்டி. இதை வந்து ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, ஆனந்தின்ற ஒரு நேயர் கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க இப்படி தான் கேட்டிருந்தாங்க, ஆண்ட்டுக்கும் ஆண்டிக்கும் தொடர்பு இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. சர்ப்ரைசிங்லி ஆண்ட்டு நீங்கள் எட்டிமாலஜி போட்டிங்கன்னா அதில் ஆண்ட்டும் அதில் வருது. அப்போ நீங்கள் வந்து முருகன் என்றால் ஆறு, சகுனி என்றாலும் ஆறு தான். முருகனுக்கு நினையாக அவங்க ஆளாங்க வச்சிருக்கிறது சகுனி தான். முருகன் நமக்கு அப்பன், அப்போ சகுனி அப்பன் ஆகிடுறான். அப்பனுக்கு சிஸ்டர் யாரு? அத்தை தானே, ஆண்ட்டு தானே வச்சிங்களா. அப்போ இங்கிலீஷில் ஆண்ட்டுனா சகுனியும் குறிக்கும், அப்படி தான் வச்சிருக்கிறான். இல்லாட்டி போனால் ஆண்ட் ஏயுஎன்டி ஒரே உச்சரிப்பு தான், ஆண்ட்டு ஆண்ட்டு கூட ஒரு யூ ஒன்று சேர்த்து போட்டுக்கிறோம். ஆனால் அது யூ நம்ம ஆ அவுட்டுலாம் சொல்கிறது கிடையாது, ஆண்ட்டு ஆண்டி அப்படி தான் சொல்கிறோம் நம்ம. அப்போ இந்த வரலாறு இங்கிலீஷ்காரன் அங்கே வரைக்கும் தான் எல்லாமே தான் பயன்படுத்திருக்கான். உலகம் பூரா அப்படி தான் இருக்குது. யாழ்ப்பாணத்தை வச்சு தானே நியூயார்க்கே உருவாகுது சரிங்களா. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ இப்போ இதையெல்லாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதையும் வச்சு பாருங்க. நான் சொன்னது இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பரதனுக்கான ஆண்டு. அந்த ஆண்டில் ராவணின் செருப்பை வைத்து ஆள்வதற்கு பதிலாக, ஏன்னா இருபத்தோரு ஆதீனகர்த்தர்கள், ஏன்னா பரசுராமன் ஆண்டது தமிழ்நாட்டை தான், இந்தியாவை ஆளலாம. நல்லா கவனிங்க, பரசுராமன் ஆட்சி செய்தது தமிழ்நாட்டைத்தான். அதனால தமிழ்நாட்டில இருந்து சைவ ஆதீனகர்த்தர்கள், சைவம் அவரு சிவன் தானே, யூதர்களின் சிவன் யாரு? பரசுராமன். அதனால சைவ ஆதீனகர்த்தர்கள் இருபத்தி ஓரு பேர். ஏன் இருபத்தி ஓரு பேரு? ஏன்னா அது பரசுராமனை குறிக்கணும். இருபத்தி ஒண்ணுன்னா பரசுராமன். அவங்க போய் அந்த செங்கோலை கொடுக்குறாங்க. அது செங்கோல் கிடையாது. செங்கோல் என்றால் ரத்தம் சிந்துகின்ற கோல் என்றுதான் அர்த்தம். ஆச்சுங்களா? ரத்தம் சென்றுகின்ற கோல் என்றால் அது கழுவேற்றும் கோல். அந்த கோலைத்தான் இருபத்தோரு ஆதீனகர்த்தர்கள் புதிய பாராளுமன்றம் திறக்கின்ற சமயத்தில் அவருக்கு கொடுக்கிறார்கள். அப்ப பரதன் ராமனின் செருப்பை வைத்து ஆண்டதற்கு பதிலாக பரசுராமனின் செங்கோலை வைத்து ஆட்சி செய்திருக்கிறார். இதெல்லாம் சடங்கு. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நீங்க பிராமன் சொல்படி கேட்டு நீங்களே நடத்துகிற கொலைச்சடங்கு இதுவா? அதனாலதான் நீங்க வந்து மனசாட்சிக்கு பொறுக்காம பத்து லட்சம் கொடுக்குறீங்களா? இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்பேன். இல்லாட்டி போனா குற்றவாளிகளுக்கு உதவி செய்வது குற்றத்தை ஊக்கப்படுத்துவதாகும். இது மிக மிக முட்டாள்தனமான செய்தி. அதனால்தான் நாங்கள் இப்படி சிந்திக்க வேண்டிய தேவை வருகிறது. இதுதான் என்னுடைய பதில். அது
ஐயா ஒரு கேள்வி ஒண்ணு.
ம்
இப்பங்க ஐயா, இறந்தவங்களுக்கு வந்து அ பத்து லட்சம் வந்து குடுக்குறாங்க.
ம்
பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஐம்பதாயிரம் வந்து அ தொகையா வந்து குடுக்குறாங்க.
ம் ம்
பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படிங்க ஐயா இதுல உயிர் இழக்காதவங்களுக்கு?
ஐயோ, இது அதான் சொல்கிறேன்னா, இது எல்லாமே ஒரு இதுதானே, கண்டனத்துக்குரிய செயலை தான் இருக்குது. ஏன்னா சரியா குடிச்சிட்டான், உயிரை காப்பாற்றுறது ஒரு ஸ்டேட்டினுடைய கடமை தான். அவனை ஹாஸ்பிட்டலில் போடுங்க, போட்டு தெளிவடைஞ்ச உடனே ஜெயிலில் போடுங்க ரெண்டு வருஷம். அதானே செய்யணும் நீ, இல்லையா? உயிரை காப்பாற்று, அதுவும் கடமை இல்லையா? தப்பு செஞ்சுட்டானா உயிரை காப்பாற்றுறது நம்மளோட கடமை, அதை செய்யுங்க. அதில் நான் வந்து ஏன்டா ஆஸ்பத்திரி கூட்டு போனேன்னு நான் கேட்க மாட்டேன். ஆஸ்பத்திரி கூட்டு விட்டு அவன் உயிரை காப்பாற்றுற பிறகு என்ன பண்ணணும்? அவனை ஜெயிலில் தானே போடணும். திருப்பி அவன் வந்து ஜெயிலில் அவனுக்கு சாராயம் கிடைக்காது. அது நல்லது. ஏன்னா நீங்கள் ஜெயிலில் ரெண்டு மூணு வருஷம் போட்டு அனுப்பிச்சிங்கன்னா அவன் குடிப்பழக்கத்தை மறந்துடுவாயா இல்லையா?
ம்.
அவனை ஜெயிலில் போட்டிங்கன்னா, அதாவது மொடா குடியன் இந்த மாதிரிலாம் குடி நிறுத்தாத ஆளுங்கள்லாம் ஜெயிலில் போட்டிங்கன்னா குடிப்பழக்கத்தையே மறந்துடுவான் அவன். அதே ஒரு ட்ரீட்மெண்ட்டை கூட வச்சுக்கலாம்ல, அவனை ஜெயிலில் தானே போடணும். பாதிக்கப்பட்டவனுக்கு எதுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்க? இதுவும் ஒரு அப்புறம் திருப்பி திருப்பி குடிச்சாங்கன்னு கூட யாராவது பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
ரெண்டாவது தடவை குடிச்சிட்டு போய் திருப்பி அட்மிட் ஆனான்னு கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. தெரியுதுல்ல அவங்க செஞ்ச காரியத்தினுடைய விளைவு என்னன்னு.
ஏன்னா கவர்மெண்ட் ஐம்பதாயிரமா குடுக்குது அப்படின்றதுனாலே மறுபடியும் குடிச்சிட்டு போய் நான் குடிச்சிட்டேன் எனக்கு நிவாரணம் குடு.
ஆ அதுதான் அதுதான். இது என்ன ஒரு ஒரு பைத்தியக்காரத்தனம். அதான் இவங்கெல்லாம் என்னன்னா, திராவிடம் எப்படி தெரியுங்களா, பகுத்தறிவாளிகள். ம் கருப்பு சட்டை போட்டா அவனை போல ஒரு பகுத்தறிவாளி புத்திசாலி உலகத்துல எவனுமே கிடையாது. அவங்க செய்யற பகுத்தறிவு காரியங்கள் தான் இது. சாராயத்தை நடத்துறதும் ஒரு பகுத்தறிவு, புரியுதுங்களா உங்களுக்கு? ஆ? வெங்காயம் என்ன செஞ்சாரு?
காந்தி வந்து இதெல்லாம் பேசின உடனே நான் ஆயிரம் தென்னை மரத்தை வெட்டி போட்டார். ஏன் அதுதான் உன் பகுத்தறிவா? ஏடா தென்னை மரத்தில் கல் மட்டும்தான் வருதாடா? தேங்காய் வருது, இளநீ வருது, கொப்பரையிலேருந்து நீங்கள் வந்து இது எண்ணெய் தயாரிக்கிறோம், தேங்காய் எண்ணெய் தயாரிக்கிறோம், இப்போ தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த கொட்டாங்குச்சியிலேருந்து சார்கோல், அது வந்து அது வந்து ஸ்பெஷல் சார்கோல். அந்த கொட்டாங்குச்சியிலேருந்து தயார் பண்ணுற சார்கோலுக்கு ரொம்ப இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருக்குது, அது இருக்குது. அப்புறம் வந்து வீடு போடுறதுக்கு கூரை போடுறதுக்கு நம்ம அது பயன்படுத்துகிறோம், பந்தல் போடுறதுக்கு அது பயன்படுத்துகிறோம், ஆச்சுங்களா? இவ்வளவு இருக்குது. அப்புறம் தென்னங்களும் குடிக்கிறாங்கன்னு வச்சுங்க. தென்னங்கள்லாம் உடம்பு கெடுதல். ஏன்னா இல்லை இன்னொன்று பாருங்க, இவங்க பண்ணுற இந்த இந்த ஐயோக்கத்தனத்தை பார்த்தீங்கன்னா கல் இறக்கக்கூடாது, தென்னங்கள் இறக்கக்கூடாது, ஆனால் அரசு சாராயம் காய்ச்சி கொடுக்க முடியும். ஏன்னா இதுல எங்கடா இருக்குது உங்க பகுத்தறிவு? டேய் எங்கடா இருக்குது உங்க பகுத்தறிவுங்க? கல் இறக்கக்கூடாது, அது சட்டப்படி குற்றம். அதெல்லாம் ஹார்ம்லெஸ் ட்ரிங்க்கு, காலங்காலமாக நம்ம மூதாதையர்கள் குடிச்சிக்கிட்டு இருந்ததாண்டா அது. டேய் அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்ததாண்டா, அதனால உடம்பு கெடுதி கிடையாது. நிறைய தடவை சொல்லுவாங்க தென்னங்கல் குடிச்சா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்ல ட்ரீட்மெண்ட்டே இருக்குதுங்க. அதெல்லாம் அதெல்லாம் கூடாதுன்னுட்டீங்க, இதை போய் செய்கிறீங்க. அந்த பகுத்தறிவாளி வந்து ஆயிரம் தென்னை மரத்தை வெட்டி போட்டான்னா அப்புறம் அதெல்லாம் என்ன தெரியுங்களா? இந்தியா பூரா ஒரே நாளில். இது முட்டாள்தனம்னு பேச மாட்டாங்க அந்த இது அந்த பத்திரிகைகள்லாம். இது வந்து ஒரு ஒரு பெரிய வீரதீர செயல் அப்படின்னு பேசுவானுங்க. ஆக்சுவலி அது முட்டாள்தனம். வெங்காயம் பண்ணது முட்டாள்தனம். ஏண்டா கல் இறக்கக்கூடாதுன்னா தென்னை மரத்தையோட வெட்டுவீங்க, பனை மரத்தை வெட்டுவீங்களா? பனை மரத்தில் கருப்பட்டி கிடைக்கலையா? நீரா போன்ற சாதாரண ட்ரிங்க்கு கிடைக்கலையா? அப்புறம் தெ தென்னை பானையும் வீடு கட்டுவாங்க, வீடெல்லாம் போடுவாங்க, தென்னை மரத்தை இது பண்ணி இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் பயனுள்ள மரங்கள் தான் ஆச்சா. அப்போ இவங்க இந்த பகுத்தறிவாளிகள் செய்கிறது எல்லாமே அறிவுகட்டுத்தனமாக செய்யுது. பகுத்தறிவுனா என்ன தெரியுங்களா? முட்டாள்தனமாக செயல்படுவது தான் பகுத்தறிவுன்னு பேர். அதே தான் கம்யூனிசமும். இவன் இவன் கருப்பு சட்டை போட்டு வந்துட்டான்னா இவனுக்கு வந்து புத்திசாலின்னு பேர். சிவப்பு சட்டை போட்டு வந்துட்டான்னு வச்சுங்க கம்யூனிஸ்ட்டு மகா புத்திசாலி அவர் ஆச்சுங்களா. அந்த மகா புத்திசாலி இதில் நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். அவனுங்க கம்யூனிஸ்டால செத்தவங்க வந்து லெனின் மூன்றரை கோடி பேரை சாகடிச்சான், ஸ்டாலின் ஏழு கோடி பேரை கொன்னான், சேர்மன் மாவோ வந்து அஞ்சு கோடி பேரை கொன்னான். இதான் அவங்களுடைய இது பகுத்தறிவு இருக்கு இல்லையா? அவங்க தான் கம்யூனிசம்ன்றதை வந்து நாம் புராதன பொது உடைமை சமூகமெல்லாம் பேசுவானுங்க அவனுங்க. ஏங்க பயிர்களை வந்து குருவி கிளிலாம் சாப்பிடுதுன்னு சொல்லிவிட்டு ஏங்க அந்த நாட்டினுடைய நேஷ்னல் ஒரு இதுவாக வச்சுட்டு பறவைகளெல்லாம் அடிச்சு கொன்று போட்டு விட்டானுங்க. அடுத்த வருஷம் வெள்ளாமை வைக்கிறாங்க, ஒன்றுமே விளையில. ஏன்னா எல்லாமே இந்த வெட்டுக்கிளி புழு பூச்சி எல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. ஏன்னா இவன் நினைக்கிறான் தானியத்தை மட்டும்தான் சாப்பிடுதுன்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணாங்க, பறவைகளெல்லாம் அடிச்சு போட்டானுங்க. அடுத்த வருஷம் ஒரே புழு பூச்சி, வெள்ளாமே கிடையாது. பட்னி வந்து பட்னியில அஞ்சு கோடி பேர் செத்தாங்க. இது கம்யூனிஸ்டினுடைய மகா அறிவாளிகள் கம்யூனிஸ்டுகள். இந்த கருப்பும் சிவப்பும் சேர்ந்து இந்த உலகத்தை கெடுத்து குட்டி சோறு பண்ணி வச்சிருக்குதுங்கய்யா. அதை தான் நான் சொல்லுவேன்.